Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான Earrings பத்தி தான் பார்க்க போறோம். நியூ ட்ரெண்டிங்ல உள்ள டிசைன்ஸ் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். இது பொங்கலுக்கான ஸ்பெஷல் கிஃப்ட்னே சொல்லலாம். சூப்பரான முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோவுக்கு கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டா நல்லதா ஒரு கமெண்ட்மே கொடுக்கலாம். நிறை குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன் Earrings தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா ஃபுல்லாவுமே ஏடி ஸ்டோன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மற்ற ஸ்டோன்ஸை விட ஏடி ஸ்டோன் ரொம்பவே லுக்கா இருக்கும் பாக்குறதுக்கு. ஒரு பெரிய ஜும்கா செட் தான். இந்த கியூட்டான ஜும்கா செட் பாத்தீங்கன்னா சூப்பரான ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெயிட் அண்ட் ஸ்ட்ராங்காவுமே இருக்குது. 2 பவுன் ஜும்கா செட் எந்த மாதிரியான வெயிட்ல இருக்குமோ அதே மாதிரியான வெயிட் இருக்கு. நல்ல ஒரு ஸ்ட்ராங் சூப்பரான ஒரு ஃபினிஷிங் ரியல் கோல்டு லுக்ல இருக்கு. இதோட பேக் சைடு டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுதான் ஒரு ட்ரெண்டிங் லுக் கொடுக்குது. இந்த சூப்பரான ஜும்கா செட்டோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 630 ருபீஸ் வரும். பொங்கல் ஆஃபரா நம்ம 590 ருபீஸ்க்கு வாங்கிடலாம். கொரியர் கன்ஃபார்ம் பண்ண அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். டுமாரோ நீங்க ரிசீவ் பண்ணிக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஏடி ஸ்டோன் இயரிங் தான் பார்க்க போறோம். இது வயலட் கலர் ஏடி ஸ்டோன். சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங், நல்ல ஒரு டிசைன்ல இருக்கு. ஸ்க்ரூ பேக் இயரிங் தான். நம்ம இந்த வீடியோவில் ஷோ பண்ற எல்லா இயரிங்குமே ஸ்க்ரூ பேக் இயரிங் தான். ஸ்பெஷலா இந்த இயரிங்கோட ஜிமிக்கி வந்து நம்ம தனியாக கலட்டிக்கிடலாம். ஸ்டட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கிடலாம், அல்லது ஸ்டட்ஸ்ல வேற ஜிமிக்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். சூப்பரான ஒரு நல்ல டிசைனா இருக்கு. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ் வரும். 275 ரூபா வரும். பொங்கல் ஆஃபர்ல 250க்கு வாங்கிடலாம். வெறும் 250 ரூபாய்க்கு வாங்கிடலாம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். போன வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் வந்து இந்த வீடியோக்கான லாஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க யார் வின்னர்னு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹேங்கிங் இயரிங் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபார்மிங்ல இருக்கு. ஃபினிஷிங் கோல்டு லுக்லேயே வந்துடும். அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸும் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க, வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். பொங்கல் ஆஃபரா 210 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு டிசைன் இருக்கு. ஒன்னு ஃபிளாரல் டிசைன், ஒன்னு பீகாக் டிசைன். ரெண்டுலயுமே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். ரெண்டுமே நீங்க ஆஃபர்ல வாங்கிடலாம். சூப்பரான ஹேங்கிங்ஸ், 3 டைப் ஹேங்கிங் இருக்கு.
இப்போ நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஹேங்கிங் இயரிங்ஸ் தான். இது டூ டைப் இயரிங். இதுல பால்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாவே கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங் தான். இதுவுமே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதுல டூ கலர்ஸ் இருக்கு. ஒன்னு கிரீன், ஒன் ஒயிட்டு. ரெண்டுமே இப்போ வைக்கிறேன். இந்த சூப்பரான ஹேங்கிங் இயரிங்ஸோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 230 ரூபா வரும். பொங்கல் ஆஃபரா 210 ரூபாய்க்கு வாங்கிடலாம். இப்போ ரெண்டு கலருமே ஷோ பண்றேன். ஒன்று கிரீன், ஒன் ஒயிட்டு. எந்த கலர்னாலும் ஆப்ஷன்ல வாங்கிடலாம். இதுவுமே ஃபர்ஸ்ட் பார்த்த ஹேங்கிங் இயரிங் மாதிரியான டைப்பு தான். பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுல பிங்க் அண்ட் ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் எல்லா டிசைனுமே. இதுலயுமே டூ டிசைன்ஸ் இருக்கு. ஒன்று full white and white and pink இருக்கு. எது வேணாலும் ஆப்ஷன்ல எடுத்துக்கிடலாம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். இதுவுமே பொங்கல் ஆஃபரா 210க்கு வாங்கிடலாம். 210 ரூபாய்க்கு வாங்கிடலாம். இப்போ ரெண்டு இயரிங்கும் ஷோ பண்றேன் பாருங்க. ஒன்று பிங்க் அண்ட் ஒயிட், ஒன்று வெறும் ஒயிட்ல வாங்கிடலாம். சூப்பரான லாங் ஹேங்கிங் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான அன்னம் டிசைன் தான். இது ரியல் கோல்டு லுக்ல இருக்கும். ஃபுல் ஃபார்மிங். இதோட ஐல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த கியூட்டான இயரிங்ஸோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 220 ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸ்ல 195 ருபீஸ்க்கு வாங்கிடலாம். Quick dispatch and fast courier service இருக்கு. தயங்காம ஆர்டர் பண்ணலாம். டுடே ஆர்டர் பண்ணீங்கன்னா டுமாரோ உங்க கையில இருக்கும். இந்த சூப்பரான ரெயின்ட்ரா பேங்கிள்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோவோட கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ கமெண்ட் பிக்கர் மூலமா யார் வின்னர்னு பார்த்துடலாம். டோட்டலா 20 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜு கண்ணன், நீங்க தான் போன வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாட்ஸ்அப் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு மேம் சொல்லியிருக்காங்க. Thank you. நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப்ல உங்க அட்ரஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணி உங்க கிஃப்ட்டை வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் எப்போதுமே சொல்றதான், நம்மளுடைய சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Keep shopping.